Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து வரப்போகிற ஆபத்தை வந்து வாசு வந்து முன்கூட்டியே வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாளை பார்க்குறதுக்காக இங்கே எல்லாரும் மொத்த குடும்பமும் வந்திருக்காங்க. பாரதி, அவங்க அம்மா வந்து லக்ஷ்மி, பாட்டி எல்லாரும். அவங்க வந்து எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, அழகர் என்ன தப்பு பண்ணா, அவன் வந்து மேலே எந்த தப்பும் இல்லைங்கிற விஷயம் வந்து உனக்கு புரிஞ்சிருந்தும் நீ வந்து வேணும்ன்ட்டே வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லை மீறி போயிட்டுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் எல்லாம் சரியாக தான் செய்கிறேன், என் அப்பாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எனக்கு என் அப்பா தான் முக்கியம், மற்றபடி வேறு யாரும் முக்கியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருமா, தர்மலிங்கம் வந்து மறுபடியும் சொன்னாங்க, என் பொண்ணு சொல்கிறத கேட்டியா, இப்போ கூட பாரு, இங்கே பாருமா, உனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, அவன் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்னேன்னு ஏன் நான் எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்குள்ளே வந்து தலையிட மாட்டேன் அப்படின்னோடனே, கிடையவே கிடையாதுப்பா, நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான்ப்பா, நீ தான்ப்பா முக்கியம், உனக்கு அப்புறம் தான்ப்பா எல்லாரும் யாராக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, விடுமா நீ சமைச்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க, இந்த மாதிரி இங்கே பாரு, உனக்கு வந்து இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து இந்த அருமையே தெரிய மாட்டேங்குது அழகரை பற்றி, அதுக்கப்புறமா அவன் வேண்டான்னு இப்போ முடிவு எடுத்திருக்க பார்த்தியா, இது ஏதோ விளையாட்டுக்கு சனமாக முன்னாடி மாதிரி நீ சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் கிடையாது, இது வந்து நல்லா யோசிச்சுக்கோ, உன் அப்பா செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி வந்து இவங்க கோச்சிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறமா வந்து ஆண்டாள் கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி நீ எதுக்காக வந்து அழகரை வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, நீ என்ன அவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேச போறியா, இங்கே பாரு அதெல்லாம் இல்லை, நீ எனக்கு வந்து பேசுன தெரியுமா, ஒவ்வொரு தடவையும் நான் வந்து ஆதி கூட சண்டை போட்டுட்டு இருக்கப்ப எனக்கு நீ என்ன செஞ்சியோ அதே தான் நான் உனக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, அழகர் மாதிரி ஒரு நல்லவன் வந்து உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு பிடிக்கும் தான், ஆனாலும் என் அப்பாவுக்கு எதிராக வந்து இவன் இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறாங்கல்ல, இவங்க பண்ணது எல்லாமே வந்து தப்பு தானே, அப்போ எல்லார் மேலேயும் தான் கோவமாக இருக்கே அப்படின்னா, ஆமாம் கோவமாக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்க, அவன் வந்து என்னை வந்து ஏற்றுக்கணுன்னா என் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறமா வேணா வந்து அவனை வந்து நான் ஏற்றுக்கிறத பற்றி நான் யோசிப்பேன், அது வரைக்கும் நான் வந்து அவன்கிட்டலாம் பேசணும்னு அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனோன்னு வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி அழகர்கிட்ட, என்ன சொல்கிறா உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறா. வேற என்ன, அவள் வந்து ரொம்ப கோவமாக இருக்கா, நீங்கள் வேண்டான்னு சொல்கிறா, ஏன் இவ்வளவும் வந்து ஸ்வேதாவை அழைச்சிட்டு வந்தது அவங்க அப்பானால தானே வந்துச்சு, அது ஏன் அவளுக்கு புரிய மாட்டேது, அவளுக்கு பாசம் கண்ணை மறைக்குது அப்படின்னு மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இதெல்லாம் சும்மாங்க, அவளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கிறதுக்கு இவ்வளோ படிச்சிருக்கால, யோசிக்க கூடவா தெரியாது, சும்மா என்ன அப்பா மேலே பாசம் இருக்குன்னு சொல்லிட்டா போருமா, இல்லை நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டால் சரியாக போய்டும் அப்படின்னு ஏந்து அவங்க அப்பா கிட்ட அதுவும் காலில் விழுந்து மன்னிப்பு நான் கேட்கணுமா, இதெல்லாம் நடக்கிறதே கிடையாது, ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த ஆளுக்காக வந்து நான் இவளுக்காக வந்து போனால் போதுன்னு ஒவ்வொரு தடவையும் மன்னிப்பு கேட்டிருக்கேன், அவன் வந்து என்னை அசிங்கப்படுத்தினது தான் மிச்சம், அவளாக வந்து புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து வாழணும் நான் முக்கியம்னு நினைக்கிறாளா இல்லையா, நினைக்கிறா, ஆனாலும் அவங்க அப்பா முக்கியம் அப்படிங்கிறான். இந்த வளவலா குலக்குலாலாம் வேணாம், அவள் என்ன முடிவு எடுத்தாலும் பிடிக்கட்டும், இந்த தடவை நான் கரெக்டாக இருப்பேன், அவள் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தவிர அவங்க அப்பாவை பற்றி நான் எல்லாத்தையும் நான் நிரூபிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
அடுத்த நாள் காலையில் விடியுது. அழகரும் ஆண்டாள் ரெண்டு பேரும் வந்து வீட்டில் வந்து நேருக்கு நேர் வந்து பார்த்துக்கிறாங்க. எதிர்த்த எதிர்த்த வீட்டில் நின்றுக்கிட்டு பார்த்துட்டு வந்து ஆண்டாள் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து தாலி கட்டினதில் ஆரம்பித்து வந்து மெக்கானிக்காக வந்து வேலை செஞ்சு சாப்பாடு ஒவ்வொருத்தரையும் வாங்கிட்டு வர்றது எல்லாமே வந்து அடிப்பட்டப்போ வந்து கால் வந்து சுளுக்கு எடுத்து விட்டது, ஜெயிச்சதை வந்து கொண்டாடுறது கபடியில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நினச்சி பார்த்து அழுகுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து அழகரும் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசாமல் அப்படியே அமைதியாயிடுறாங்க. இங்கே வந்து பாரதி, தமிழ், ஆதி மூணு பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கப்போ வந்து இந்த மாதிரி பாரதி பேசுகிறாங்க. ஏன் தான் உங்கள் ஃப்ரெண்டு வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு, ஒரு தடவை வந்து ஆண்டாள் கிட்ட வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவார் அப்படின்னு சொன்னோன்னா தமிழ் பாப்பா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வந்து என் அப்பா ஆதி மாதிரி ஆகிட முடியுமா அப்படின்னு சொன்னேன். பின்ன என்னம்மா எதுக்காக வந்து சொல்கிறேன்? அம்மா நீ எவ்வளோ தடவை கோவப்பட்டு அந்த திட்டு திட்டிக்கிட்டு இருந்த சண்டை போட்டல, என் அப்பா வந்து விட்டாரா ஆதி? விடவே இல்லைல்ல, உன்கிட்ட வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து போராடி மன்னிப்பு கேட்டுக்கிட்டே விடாமல் துரத்துனார்ல, அதுதான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் ஏமா இப்படி வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி விடுற, இன்றைக்கி சண்டை இது போகிறோம், நீ போய் வந்து தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அனுப்பி வச்சோன்னே இந்த பக்கம் வந்து ஆதி வந்து கேட்குறாங்க பாரதி கிட்ட, அம்மா எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து என் மேலே வந்து சண்டை போட்டு கோவப்பட்டும் நீங்கள் வந்து இப்படி ஒரு அன்பை வந்து என் மேலே காட்டினீங்க, என்ன காரணம் அப்படிங்கிறப்ப, விடுங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, டக்குன்னு எந்திரிச்சு போகலான்ட்டு ஆதி பார்த்தோன்னே, டேய் உட்காருடா அப்படின்னு, என்ன நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்புறம் எங்கே எழுஞ்சி போடுறேன், இங்கே வந்து உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை உட்கார சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு என்னங்க உங்கள் மேலே உள்ள லவ் தான் காரணம், I love you Bharathi அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து இந்த மாதிரி கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அழாதீங்க பாரதி, என்ன காரணம் எதுலாம் சொல்ல தெரியாது, ஆனால் வந்து இன்னும் ஒரு 40 வருஷம் கழித்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து நான் இதே பதிலை தான் சொல்லுவேன், I love you Bharathi அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக பார்த்தா ஆதி பாரதி தமிழ் இருக்கிற ஃபோட்டோ வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. அதை பார்த்தோன்னே வந்து ஆதி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே வாசு ஃபோட்டோவை வந்து அப்படி டக்குன்னு திருப்பி காட்டுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இவங்களை பிரிக்க போகிறதுக்காக புதுசாக யாரோ வந்து செய்ய போகிறாங்கங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட முடியுது.